குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi TV பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் சிவமாவீரன், ஜெயம் கொண்ட சோழபுரம் ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம். நம்ம தொடர்ந்து மிக எளிமையான ஜோதிட பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்கள், சில இறை வழிபாடுகள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பதிவுகள் போட்டுட்டு இருக்கோம். இந்த சேனல் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னாக்கா சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமான திதி வழிபாடு முறை அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நிறைய வழிபாடு முறைகள் இருக்குது. ஒவ்வொன்றும் வந்து நம்ம ஒரு முறையான வழிபாடு பண்ணும் பொழுது அதுக்கு உண்டான பலன் ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். நிறைய மாற்றம் நம்ம ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். இன்னைக்கு திதி வழிபாடு அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து அதனுடைய அணுகுமுறை, அதனுடைய வழிபாடு முறைகள் புரிதல் இல்லாம பண்றதுனால அதனுடைய பலன் வந்து ரொம்ப குறைவா இருக்கிறதுனால திதி வழிபாடு மேல நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க. அதற்கான ஒரு பதிவு தான் நம்ம ஆசிரியர் மூலமாக தெரிந்து கொண்ட சில விஷயங்களை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஆசிரியருக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகளை சொல்லிட்டு இந்த திதி வழிபாடு முறை அப்படிங்கிறது எந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த திதி வழிபாடு முறை பண்றதுனால நமக்கு என்னெல்லாம் வந்து நல்லது நடக்கும் அப்படின்னா, நம்ம கர்மாப்படி இந்த பிறவில அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை இந்த திதியின் அந்த சூன்யமாக இருக்கும். ஒவ்வொரு திதிகளும் வந்து ஒரு 2 ராசிகள் 4 ராசிகள் எல்லாமே சூன்யமாக இருக்கும். இந்த சூன்யமாகக்கூடிய திதிகளினுடைய உடல் உறுப்புகளில் உபாதைகளும் அந்த மாதங்களில் நமக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இல்லாமலும், அது மாதிரி வந்து சில விஷயம் நம்ம அனுபவிக்கிறதுல இந்த பாவகம் சம்பந்தப்பட்டு வரும் பொழுது தொழில் ஸ்தானத்திலேயோ அல்லது புத்திர ஸ்தானத்திலோ அல்லது எந்த ஸ்தானத்துல வந்து திதி சூன்யமாக இருக்கிறதோ அந்த விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கு காலதாமதமாகும். இந்த திதி வழிபாடு முறையை நம்ம வந்து பண்ணும் பொழுது அது நம்ம கொஞ்சம் சீக்கிரமா அனுபவிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும், இறையருள் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முழுமையான நம்பிக்கை. அது எந்த திதிக்கு எந்த இறை வழிபாடு பண்ணணும், அது வளர்பிறை தேய்பிறை என்று தனித்தனியாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தெய்வங்களுடைய நம்ம வந்து வழிபாடு பண்ணும் பொழுது அதனுடைய பலன் வந்து நம்மளுக்கு அபரிவிதமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல இந்த கர்மா தோஷம், துரு மரணம் நிவர்த்தி ஆகிறது, சந்ததி நோய், பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நோய்கள், வம்சம் விருத்தி ஆகிறது, இதெல்லாம் வந்து மிக அதிகமான பலன் அப்படிங்கிறது இந்த திதி வழிபாடு பண்றதுனால வர்றது. மற்றபடி நமக்கு எது தடை தாமதம் ரொம்ப வருஷமா வந்து நடக்காம இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே ஒரு சீக்கிரமா அனுபவிக்கிறதுக்கான விஷயத்த இந்த திதி வழிபாடு அப்படிங்கிறது வந்து நமக்கு இன்னும் தரும். சரிங்களா? திதி வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கறத நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி எந்த திதிக்கு எந்த தெய்வத்தினை வழிபட வேண்டும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். இப்ப வளர்பிறையில ஒரு 15 திதிகளும் தேய்பிறையில 15 திதிகள் வரும். அமாவாசை பௌர்ணமி இல்லாம 14 திதிகள் அப்படிங்கிறது வந்து வரும். இதுல நம்ம வளர்பிறையில பிரதமை திதியில துர்க்கை வழிபாடு பண்ணணும். தேய்பிறையில வரக்கூடிய பிரதமையில குபேரன் வழிபாடு பண்ணணும். துதியில வளர்பிறைக்கு சிவன் வழிபாடும் தேய்பிறைக்கு வாயு பகவான் அனுமன் வழிபாடு பண்ணணும்.
திருதியில சந்திரன் வழிபாடு வளர்பிறைக்கும், தேய்பிறைக்கு அக்னி பகவான் வழிபாடு அப்படிங்கிற பண்ணணும். இந்த அக்னி லிங்கம் நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். சதுர்த்தியில விநாயகர் வழிபாடு வளர்பிறைக்கும், தேய்பிறை சதுர்த்திக்கு சுக்கிரன் வழிபாடு பண்ணணும். சுக்கிரன் அப்படிங்கிறது மகாலட்சுமி வழிபாடு. பஞ்சமிக்கு தேவேந்திரன் வழிபாடு வளர்பிறையிலையும், தேய்பிறை பஞ்சமிக்கு குரு வழிபாடு பண்ணணும். குரு வழிபாடு அப்படிங்கிறது சாதாரணமாக ஜீவசமாதியான குருக்கள் அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது நல்ல ஒரு அபரிவிதமான பலனை தரும். சஷ்டிக்கு வளர்பிறை சஷ்டிக்கு முருகன் வழிபாடும், தேய்பிறை சஷ்டிக்கு செவ்வாய் வழிபாடு அப்படிங்கிறது அதுவும் அகஸ்தியர் முனிவர் இது போன்ற வழிபாடுகள் அப்படிங்கிறத நம்ம வந்து பண்ணலாம். சப்தமிக்கு வளர்பிறையில சூரியன் வழிபாடும், தேய்பிறையில முனீஸ்வரன் வழிபாடும் செய்யணும். அஷ்டமிக்கு வளர்பிறையில லட்சுமி வழிபாடும், தேய்பிறையில நாகதேவதை வழிபாடு பண்ணணும். நவமிக்கு வளர்பிறையில சரஸ்வதி வழிபாடும், தேய்பிறை நவமிக்கு யம தர்மர் வழிபாடு பண்ணணும். தசமியில வளர்பிறையில வீரபத்திரர் வழிபாடும், தேய்பிறையில குரு வழிபாடு பண்ணணும். ஏகாதசிக்கு வளர்பிறையில பார்வதி வழிபாடும், தேய்பிறையில சனீஸ்வரர் வழிபாடு பண்ணணும். சனீஸ்வரர் வழிபாடு அல்லது ஊர் எல்லையில இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபாடு பண்றதும் நல்ல ஒரு விபரீதமான பலனை தரும். துவாதசி விஷ்ணு வழிபாடு வளர்பிறையிலும், தேய்பிறையில சுக்கிரன் வழிபாடு பண்ணணும். திரையோதசி பிரம்மா வழிபாடு வளர்பிறையிலும், தேய்பிறையில நந்தி வழிபாடு பண்ணணும். சதுர்த்தசி சுடலை மாடன் என்று சொல்லக்கூடிய ஊர் எல்லையில அல்லது சுடுகாடு பகுதியில் இருக்கக்கூடிய தெய்வம், இது வளர்பிறையிலும் தேய்பிறையில சுக்கிரன் அல்லது ருத்ரன் வழிபாடு அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பண்ணணும். அமாவாசை திதியில பார்வதி அல்லது சப்தக்கன்னி வழிபாடும், பௌர்ணமி திதியில சிவன் வழிபாடு சூரிய வழிபாடு பண்றதும் மிக அபரிவிதமான பலனை தரும். இந்த வழிபாடு வழிபாடு அப்படிங்கிறீங்களே, இந்த வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? நம்ம சாதாரணமாக அந்த தெய்வங்களுடைய கோயில்ல போயிட்டு நம்ம இந்த வழிபாடு பண்ணலாம். எப்பவுமே ஒரு திதிக்கு வழிபாடு பண்ணும் பொழுது அந்த திதி முடிவதற்குள்ள நம்ம அந்த வழிபாடு பண்ணணும். பெரும்பாலும் காலை நேரத்துல பண்ணக்கூடிய வழிபாடுகள் நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும். குறிப்பா காலையில ஒரு 8:30க்குள்ள வந்து இந்த வழிபாடுகள் பண்றது நல்ல ஒரு அபரிவிதமான பலனை தரும். எனக்கு கோவிலுக்கெல்லாம் அந்த கோவிலுக்கெல்லாம் போற மாதிரி எனக்கு சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறவங்க அந்த திதி வரக்கூடிய நாள்ல நம்ம வீட்டின் பூஜை அறையில அந்த தெய்வங்களுடைய உருவப்படங்களை வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். இந்த வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பா நம்ம தேய்பிறையில பிறந்திருக்குமா, வளர்பிறையில பிறந்திருக்குமா, சுக்லபட்சமா கிருஷ்ணபட்சமா, அந்த திதிகள்ல பண்றதுதான் நல்ல பலனை தரும். அது இல்லாம நம்ம இந்த திதி வழிபாட்டுக்கு இங்க ஒரு குறியீடு போட்டிருக்கோம். இது வந்து திதி நித்யா அப்படிங்கிற குறியீடு. இந்த குறியீடு வந்து ஒரு திரிகோணம் அப்படிங்கிறது தலைகீழாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மூன்று திரிகோணங்களிலும் ஒரு திரிசூலம் அப்படிங்கிறது போட்டுக்கலாம். இந்த திரிகோணம் அப்படிங்கிறது நமது பூஜை அறையில் போட்டுக்கணும். திரிகோணத்தின் நடுப்பகுதியில ஒரு பஞ்சமுக விளக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்றது நல்லது. வழிபாடுன்னா பெரிய மந்திர பூஜை புனஸ்காரங்கள் தேவையில்ல. நமக்கு தெரிஞ்ச காயத்ரி மந்திரங்கள் சொல்லலாம், அல்லது அந்த தெய்வங்களுக்கு உள்ள நம்ம சாதாரணமாக அந்த தெய்வங்களை மனசார வேண்டி ஆத்மாத்மாக வழிபாடு செய்யும் பொழுது கர்மாவின் மூலம் இருக்கக்கூடிய அந்த வினைகள் தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி நமக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த திதி நித்யா குறியீடு அப்படிங்கிறது நம்ம போட்டிருக்கோம் இல்லையா? இது வந்து ஒரு நவதானியங்களால இந்த குறியீடு போடலாம், அல்லது பச்சை அரிசியால போடலாம், அல்லது பச்சை அரிசி மாவால போடலாம். அது மாதிரி போடும் பொழுது அதிகப்படியான அதிர்வலைகளை அது வந்து ஏற்படுத்தும். அதை நம்ம பயன்படுத்திட்டு இந்த பச்சரிசியை அல்லது நவதானியங்களை பயன்படுத்திட்டு அதை ஒரு மிக்சியில அரைச்சி அதை வந்து ஒரு ஜீவராசிகளுக்கு ஏதாவது ஒரு ஈ எறும்பு அல்லது பறவைகளுக்கு பசுமாடு போன்ற ஏதோ ஒரு ஜீவன்களுக்கு நம்ம அது தானமா கொடுக்கறது நல்ல ஒரு அதிர்வலைகளையும் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். இது ஒவ்வொரு திதிக்கு நீங்க வழிபாடு பண்ணிட்டே வரீங்க அப்படின்னா ஒரு ஒரு திதி முடியும் பொழுதும் உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ற மாதிரி உணர்ற மாதிரி இருக்கும். இதை கட்டாயமா பயன்படுத்தி பாருங்க. இதுல வந்து எனக்கு நிறைய வந்து சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. கோயிலுக்கு போனாலுமே இது மாதிரி ஒரு கோலம் அந்த திதி வரக்கூடிய நாள்ல இறை வழிபாடு பண்ணக்கூடிய இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன கோலமா போட்டு நம்ம அதுல வந்து அந்த தீபம் ஏற்றி வழிபடுறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பஞ்சமுக விளக்கு 5 திரிகள் போட்டு ஏற்றக்கூடிய விளக்கு பெரும்பாலும் நெய் தீபம் ஏற்றும் பொழுது அதிகப்படியான அதிர்வலைகள் இருக்கும்.
திதியை வென்றால் நாம் வந்து விதியை வெல்லலாம் அப்படிங்கிறத சூட்சமம் இதை பயன்படுத்துபவர்களுக்கு தெரியும். நிறைய வாடிக்கையாளர்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை தந்திருக்கு. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. மேலும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.